இந்த ஐப்பசி மாதத்தில் சந்திரனின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு என்ன மாற்றங்களை கொண்டு வரும்? கடன் பிரச்சனை, பண வரவு, குடும்ப நலன் அனைத்திற்கும் பலன்கள் என்ன? வீடியோ முழுவதும் பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் சந்திரனின் சஞ்சாரம் அனைத்து பன்னிரண்டு ராசிகளிலும் சிறப்பான மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறது. சந்திரன் நமது மனநிலை, உணர்ச்சிகள், குடும்ப வாழ்க்கை மற்றும் பணக்காரியங்களை நேரடியாக பாதிக்கும் கிரகம். இந்த மாதத்தில் சந்திரனின் நிலைப்பாட்டின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும் பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசி. ஐப்பசி மாதத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இந்த மாதத்துல மனைவி கணவர் உறவில் புரிதல் அதிகரிக்கும். பண காரியங்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பரிகாரம்: திங்கட்கிழமைகளில் சிவ ஆலயங்களில் அபிஷேகம் செய்யுங்கள். வெள்ளை வஸ்திரம் அணிந்து சந்திரனை வழிபடுங்கள். ஓம் சோம சோமாய நம மந்திரம் ஜபம் செய்யுங்கள். ரிஷபராசி. இந்த மாதம் சந்திரனின் அருளால் மிகவும் சாதகமான காலகட்டம். உங்களால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். பண காரியங்கள், திடீர் பண வரவு அதிகரிக்கும். முதலீடுகள் லாபம் கிடைக்கும். கடன் வாங்கிய பணம் விரைவில் திரும்ப கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளின் வளர்ச்சியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியை வழிபடுங்கள். பால் மற்றும் தயிர் தானம் செய்யுங்கள். சந்தன பூசுதல் செய்யுங்கள். மிதுன ராசி. சந்திரன் உங்கள் ராசிக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் அறிவாற்றல் அதிகரிக்கும். தொடர்பு மற்றும் கல்வித்துறையில் வளர்ச்சி கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் துறையில் அங்கீகாரம் மிகும். பண காரியங்கள், கடன் பிரச்சனைகள் தீர்வு காணும். சேமிப்பு அதிகரிக்கும். பரிகாரம்: புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம், பச்சை வஸ்திரம் அணிந்து வழிபாடு. ஓம் புதாய நம மந்திரம் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். கடகராசி. சந்திரன் உங்கள் ராசிக்கு அதிபதி கிரகம் என்பதால் இந்த மாதம் அனைத்து விஷயங்களிலும் சிறந்த பலன்கள் கிடைக்கும. குடும்ப வாழ்க்கை, தாய்வழி உறவுகளில் மகிழ்ச்சி. வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும். பணக்காரியங்கள், செல்வ நிலை வலுவடையும். கடன் முழுவதும் அடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம்: பௌர்ணமி நாட்களில் சந்திர வழிபாடு, வெள்ளை பூக்களால் அலங்கரித்து பூஜை, குளிர்ச்சியான பொருட்கள் தானம். சிம்ம ராசி. சூரியன் துலாம் ராசியில் நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பதால் ஆரம்பத்தில் சிரமங்கள் இருந்தாலும் சந்திரனின் பலத்தால் படிப்படியாக நிலைமை சுகம் தரும். தொழில் வளர்ச்சி, தலைமை பதவிகளில் அங்கீகாரம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்திகள் காத்திருக்கின்றன.
பண காரியங்கள், முதலீடுகளில் லாபம். கடன் வாங்கிய பணம் எளிதில் அடைக்க முடியும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம், சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம், கொண்டைக்கடலை தானம். கன்னி ராசி, இந்த மாதத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு இடத்தில் சஞ்சரிப்பதால் செல்வ வரவு அதிகரிக்கும்.
இரண்டாவது.
பேச்சு திறமையால் வெற்றி கிடைக்கும். கல்வி மற்றும் தொழில், கல்வி மற்றும் அறிவு சார்ந்த துறைகளில் சிறப்பான வாய்ப்புகள். பண காரியங்கள், சேமிப்பு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வு காணும். பரிகாரம்: புதன்கிழமைகளில் கணபதி வழிபாடு, பசுமையான காய்கறிகள் தானம், ஓம் கம் கணபதையே நம ஜபம். துலாம் ராசி, சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். சந்திரனின் சக்தியால் மன அமைதி கிடைக்கும். உறவுகள், குடும்ப உறவுகளில் இணக்கம், மனைவி அவர உறவில் புரிதல் அதிகரிக்கும். பண காரியங்கள், வியாபாரத்தில் சாதகமான மாற்றங்கள். கடன் படிப்படியாக குறையும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரன் வழிபாடு, இளஞ்சிவப்பு பூக்கள் அர்ப்பணம், இனிப்பு வகைகள் தானம். விருச்சிக ராசி, இந்த மாதத்தில் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு ரகசிய எதிரிகளை வெல்லும் சக்தி தரும். மறைந்திருக்கும் பிரச்சனைகள் வெளிப்படும். ஆரோக்கியம், உடல் நலத்தில் மேம்பாடு. நீண்ட நாள் நோய்கள் தீரும். பண காரியங்கள், திடீர் பண வரவு சாத்தியம். கடன் வாங்கிய பணம் திரும்ப கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் வழிபாடு, சிவப்பு பூக்கள் அர்ப்பணம், துர்கா சுக்தம் பாராயணம். தனுசு ராசி, குரு பகவானின் அருளும் சந்திரனின் சக்தியும் சேர்ந்து உங்களுக்கு ஆன்மீக உயர்வு தரும். பாக்கியம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு மற்றும் பயண வாய்ப்புகள் கிடைக்கும். பண காரியங்கள், செல்வ நிலையில் வளர்ச்சி. கடன் பிரச்சனைகள் விரைவில் தீரும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மஞ்சள் வஸ்திரம் அணிதல், குருவாயூரப்பன் பாடல்கள் கேட்க வேண்டும். மகர ராசி, சனி பகவானின் ராசியான மகரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நிதானமான வளர்ச்சியை தரும். உழைப்பின் பலன் கிடைக்கும். தொழில் வாழ்க்கை, உத்தியோகத்தில் பதவி உயர்வு சாத்தியம். தொழிலில் நிலையான வளர்ச்சி. பண காரியங்கள், சேமிப்பு அதிகரிக்கும். கடன் திரும்ப அடைக்கும் வாய்ப்பு. பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பூஜை, கருப்பு எள் தானம், ஓம் சனி சனைச்சராய நம ஜபம். கும்பராசி, புதுமையான சிந்தனைகள் மற்றும் சமுதாய சேவையில் ஈடுபாடு அதிகரிக்கும். சந்திரனின் சக்தியால் நண்பர்கள் மூலம் நன்மைகள். சமுதாய அங்கீகாரம், சமுதாயத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். பண காரியங்கள், நண்பர்கள் மூலம் பண உதவி. கூட்டு முயற்சிகளில் வெற்றி. பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சிவன் வழிபாடு, நீல நிற வஸ்திரம் அணிதல், ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். மீனராசி, குரு பகவானின் இரண்டாவது ராசியான மீனத்தில் சந்திரனின் பாதிப்பு ஆன்மீக வளர்ச்சியை தரும். கருணை மற்றும் தியாக குணங்கள் மிகும். கலை மற்றும் படைப்பாற்றல், கலை சார்ந்த துறைகளில் சிறப்பான வாய்ப்புகள். பண காரியங்கள், ஆன்மீக செயல்பாடுகள் மூலம் பண வரவு. தானம் செய்த பணம் பான் மடங்கு திரும்பும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம், மஞ்சள் பூக்கள் அர்ப்பணம், ஓம் நமோ நாராயணாய மந்திர ஜபம். இப்பொழுது பொதுவான கடன் தீர்க்கும் பரிகாரம் பார்க்கலாம்.
சிறப்பு வழிபாடு முறை: ஐப்பசி அமாவாசை நாளில் லட்சுமி குபேர பூஜை. மூன்றாம் பிறை நாளில் சிவன் சந்திரன் வழிபாடு. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் குபேராய நம மந்திரம் இருபத்தி ஏழு முறை ஜபம். வெள்ளிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபாடு. கடன் முக்தி மந்திரம்: ஓம் ருணமுக்தம் தேஹி சந்திர சரணம் சரணம். இந்த ஐப்பசி மாத சந்திரன் பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் ராசி மற்றும் மந்திரம் கமெண்டில் எழுதி பகிர்ந்து கொள்ளுங்கள். தினசரி ராசி பலன்கள் மற்றும் பரிகார முறைகளை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்தி நோட்டிபிகேஷன் ஆன் செய்யவும் மறக்காதீர்கள். உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த பயனுள்ள தகவலை ஷேர் செய்யுங்கள். டெய்லி அப்டேட்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.